Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார்னா உதயநிதி,
இளைய தளபதி விஜய்.
என்னை பொறுத்தவரையும் அரசியல் சூப்பர் ஸ்டார்னா காமராஜர் தவிர வேற யாருமே கிடையாது.
அரசியல் சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு யாருமே இல்லை.
அதாவது தமிழ்நாட்டில் கவர் பண்றாரு, ஓட்டுக்காக கவர் பண்றாரு. பணத்தை வந்து எப்படி கணக்கு காமிக்க முடியல வேற அரசாங்கத்துக்கு. ஸோ அந்த மாதிரி செஞ்சு பேர் வாங்குறாரு.
என் ஊர்ல தண்ணியில் நீச்சல் வச்சுக்கிறாங்க, இவர் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போக முடியுமா?
முதல்ல விஜய் வந்து நான் அரசியல்வாதியா ஏற்றுக்கல. ஒரு நல்ல கலைஞனாவே இல்லாதவன் எப்படி வந்து நல்ல அரசியல்வாதியா இருக்க முடியும்? விஜய் ஒரு நல்ல கலைஞன் கிடையாது, ரஜினிகாந்த் ஒரு நல்ல கலைஞன் கிடையாது.
நான் கூட தான் சொல்ல, நான் கூட தான் ஜெயலலிதா. நான் ஜெயலலிதா ஆயிட முடியுமா? இல்ல சசிகலா ஆயிட முடியுமா?
சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கங்க, சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணீங்க?
நாலாயிரம் கோடிங்க நாசமா போச்சு, எங்க போச்சுனே தெரியல. தமிழ்நாடு திருந்த போறது கிடையாது. மக்கள் மொத திருந்தணும். மக்கள் திருந்தணும், இவங்க தானா திருந்துவாங்க. மக்களும் திருந்த மாட்டாங்க, இவங்களும் திருந்த மாட்டாங்க.
அவங்க சினிமாவுக்கு வந்து சினிமாவோட போயிடணும், அரசியலுக்கு வரக்கூடாது. விஜயகாந்த் வந்தாரா? நடிகர் தானே அவரு. அவர் அரசியல் ஆளணும்னு நினைச்சாரு, ஆடினாரா? ஆள முடியலையே, போய் சேர்ந்தாரு. அந்த மாதிரி தான் விஜய் கதையும்.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல யார் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற கேள்வியோட இன்னைக்கு நம்ம மக்களை அணுக இருக்கோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யார்?
பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார்னா உதயநிதி,
இளைய தளபதி விஜய்.
udhayanidhi stalin.
அரசியல் சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு யாருமே இல்லை.
தளபதி.
என்னை பொறுத்தவரை அன்புமணி தான் சொல்லுவேன்.
யாருமே சூப்பர் ஸ்டார் இல்லைன்னு நினைக்கிறேன்
அரசியல். எதனால?
எதனாலனா இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் அவர் தான் பேசுறாரு.
சரி.
மற்றவங்க எல்லாம் சும்மா வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கறதோட சரி.
சரி.
என்ன
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்னா நிறைய பேர் இருந்திருக்காங்க. லைக் கலைஞர் இருந்திருக்காரு, அப்புறம் இப்போ ஸ்டாலின் இருக்காரு. வருங்கால சூப்பர் ஸ்டார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தளபதி தான்.
எதனால?
எதனாலன்னா அவங்க தாத்தா காலத்துல இருந்து எல்லாமே நன்மை நடக்குது நாட்டுக்கு, அதனால.
இவ்வளோ காலமாக பண்ணிட்டு இருக்காங்க dmk ல, நல்லா எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு, அவர் வந்தால் நல்லா இன்னும் பண்ணுவார். இப்போ ஆல்ரெடி துணை முதல்வராக வந்திருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் ஃபீல்டில் போய் இறங்கி வேலை பார்க்குறாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது.
ஏன்னா அவர் அப்பா காலத்துலேருந்து அரசியலில் ஈடுபட்டு இருக்கிறாரு.
ஆஹ் சில அனுபவங்கள் தெரியும். நல்லா சிறப்பாக கொஞ்சம் செயல்படுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது மூமெண்ட்டு. அதனால் கொஞ்சம் அவரை அவரை சொல்லலாம்.
மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வராரு, நல்லது செஞ்சால் நல்லது தானே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படின்னா இருக்கும் இவரோட அரசியல் வருகை? கிட்ட ஒரு பலமான போட்டி இருக்கும்.
பொலிட்டிஷியனில் பொலிட்டிஷியனில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
முதல்ல விஜய் வந்து நான் அரசியல் ஏற்றுக்கல.
மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்பயும் அரசியல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு எட்டு மாசம் தான் ஆகுது. இப்பயும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிறைய மக்களுக்கு வந்து நல்லது பண்ணிட்டு இருக்காரு.
விஜய்க்கு வந்த தைரியம் எப்படி வருதுன்னா, இருக்கிறவனுக்கு வந்து எல்லாம் நடிகனா இருக்கானுங்க. ஏன் உதயநிதிலாம் வரும்போது அடுத்து இன்பநிதி வருஷம் நிற்கிறாரு, அவரெல்லாம் வரும்போது நாமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. விஜய்க்கு வந்து ஒரு அரசியல்னா எவ்வளோ பெரிய போராட்டம், எவ்வளோ க கடினமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஜாலியாக அவர் ஒருத்தனுக்கு ப- பையனா பிறந்தா போதும் அரசியலுக்கு வந்துடலாங்கும் போது அவருக்கு ஆசையாக இருக்கு, நான் நாமளும் முதல்வர் ஆகலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. மற்றபடி சூப்பர் ஸ்டாருங்கிறது அரசியல் இன்னைக்கு யாருமே இல்லை.
இல்ல இப்ப வந்து விஜய் இருக்காங்க, seeman வந்து நான் தான்
அவங்க எல்லாம் லேட்டஸ்டா வந்தவங்க. அவங்க சினிமாவுக்கு வந்து சினிமாவோட போயிடணும், அரசியலுக்கு வரக்கூடாது. அதுக்கு யார் அரசியலுக்குன்னு வந்தாங்களோ அவங்க தான் அரசியலுக்குன்னு வரணும். இதுதான் உண்மை.
இந்த மழைக்கால நி- நிவாரண நிதி இப்ப உதவியெல்லாம் பண்ணிருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல கவர் பண்றாரு, ஓட்டுக்காக கவர் பண்றாரு. இதான் ஓட்டுக்காக பணத்தை வந்து எப்படி கணக்கு காமிக்க முடியல வேற அரசாங்கத்துக்கு.
ஓட்டுக்காக தான்.
ஸோ அந்த மாதிரி செஞ்சு பேர் வாங்குறாரு.
நேராக போய் களத்தில் சந்தித்தா தான் மக்களுடைய பணியில் போய் சேரும். இவர் தனிப்பட்ட முறையில் பணி ஊரில் பண்ணாது என்ன இடத்துல அது சரி வராதே. நேராக களத்தில் இறங்கினா தானே அதோடைய ப பலம்.
அதாவது அவர் போனால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம் வந்துடும். கம்பல்சரி அது இருக்க தான் செய்யும். அது ஒரு ஃபெமிலியர் ஃபே ஃபேமஸ் ஸ்பேஸு. ஸோ அதனால் கம்பல்சரி வர வச்சு கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். அவர் போகும்போது அந்த கூட்ட நெரிசல் யாரா செத்துட்டாங்கன்னா அதுக்காக அதுக்கு ஒரு ச- விமர்சனம் வைப்பாங்க. ஸோ இது பெட்டராக தோணுது எனக்கு.
வீட்டுக்கு எப்படி சார் நான் தண்ணியில் நீச்சல் வச்சுக்கிறாங்க, என் ஊரில் தண்ணியில் நீச்சல் வச்சுக்கிறாங்க, இவர் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போக முடியுமா? என்ன சார் பேசுகிறீங்க?
இப்போ ஆல்ரெடி அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க. அவன் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. வந்து ஒன்ட்ட நிவாரணம் வாங்குறதுக்கு அது என்ன, அது எனக்கு கரெக்டாக படலை. அது
ஆ, விழுப்புரத்துல பாதிப்புனா நீ வீ- உன் வீட்டுக்கு கூட ப- பனையூரை வச்சு பாக்குற, நேரா கூட போக மாட்டேங்கிற. இப்போ நான் சொல்ற சினிமாக்கே நேர்மையா நேர்மை இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க.
பயம் ஒன்று இருக்குது வெளியே வர்றது. நேற்று நடந்த சம்பவத்தை பார்த்தா கூட அவருக்கும் கொஞ்சம் பயம் வந்துடும்.
அந்த சேத்த வாரியாச்சும்
ம் அதுதான் நேற்று நடந்த சம்பவத்தை வச்சு இவருக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். அரசியலில் எல்லாருமே கொஞ்சம் பயம் ஒன்று இருக்கும்.
இது பேர் வந்து அரசியல்லாம் கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏதாவது ஒரு எதிர்கட்சின்னு வந்துட்ட போது ஏதாவது ஒரு விஷயங்கள் ப- பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு களத்தில் இருக்கிறவங்களே பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இருந்த அரசியல் தலைவர்களே யாருமே போய் எதுவுமே சரியா மக்களை போய் பார்க்கல, சரியா விஷயங்கள் பண்ணலை. இன்னைக்கு தளபதி வெளியே வந்துட்டாருன்னும் போது நிறைய பேர் ஓடி ஓடி சுறுசுறுப்பாக ஓடி போய் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாங்க இல்லையா? அதுவே ச தளபதி கிடைச்ச சக்ஸஸ் தானே.
நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க ரைட்டு, போய் இட இடத்துல இருந்து கொடுக்கணும்.
ஆமா,
பாதிக்கப்பட்டவங்க இடத்துக்கு போகணும். அப்பதானே அவங்களோட வழிகள் என்னன்னு புரியும். அப்பதானே நீங்கள் மேலே இருந்து அவன் அடுத்து நல்லது பண்ண முடியும். சும்மா உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எவ்வளோ நாள் அரசியல் பண்ண முடியாது, கஷ்டம் இல்லை.
இதெல்லாம் வேலை ஆகாத கதை. சும்மா நானும் ஆடுறேன் நானும். விஜயகாந்த் வந்தாரா? அவரு சினிமா நடிகர் தானே அவரு. அவர் அரசியல் ஆளணும்னு நினைச்சாரு, ஆடினாரா? ஆள முடியலையே, போய் சேர்ந்தாரு. அந்த மாதிரி தான் விஜய் கதையும்.
இவர் ஆரம்பத்துலேருந்தே தளபதி ஸ்டாலின் வந்து ஆரம்பத்துலேருந்து அடிபட்டு வந்தவர். அவருக்கு சில அனுபவங்கள் தெரியும். இவர் இப்போ தானே களத்தில் இறங்கியிருக்கிறாரு. இனிமேல் தான் அவர் அடிபட்டு கிடிபட்டு வரணும். வந்தால் தான் மக்கள் ஏற்றுக்கும்.
நீங்க சொன்னீங்க துணை முதல்வர்னு, இது எல்லாமே அவருக்கு வாரிசு அடிப்படையிலன்னு சொல்லப்படுது. அது எப்படி பார்க்க?
ஆமாம், வாரிசு அடிப்படை அதையும் உண்மைதானே?
உண்மைதான்,
உண்மைதான். வாரிசு அப்பா காலத்துலேருந்து வராரு இல்லையா அவரு, பேரனாச்சா, அதனால மக்கள் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இருக்கலாம், வாரிசா இருக்கலாம். பட் அவர் என்ன பண்றாருங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இங்கே வாரிசா வாரிசு இல்லையாங்கிறதெல்லாம், வாரிசா இருந்துட்டு அவர் வீட்டுக்குள்ள இல்லை இல்லை வெளியில வந்து வேலை பார்க்குறாருல.
வாரிசால அவருக்கு பின்னடைவு கிடையாதா?
அதனால என்ன இருக்கு? அரசியல் இருந்தாலே வாரிசு தானே, எல்லாருமே அதான் நினைப்பாங்க.
அரசியல்ல வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
யாருமே Super Star
சொல்றாரு, நான் தான் அரசியல்.
நான் கூட தான் சொல்லுவேன், நான் கூட தான் ஜெயலலிதா. நான் ஜெயலலிதா ஆயிட முடியுமா? இல்ல சசிகலா ஆயிட முடியுமா?
சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கங்க. சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணீங்க? சூப்பர் ஸ்டாருங்கிறது அறுபத்தேழுல முடிஞ்சு போச்சு.
யாரை சொல்றீங்க?
அண்ணாவை சொல்லுவேன், பெரியாரை சொல்லுவேன்.
சொல்லிக்க வேண்டியதான், ஆயிரம் சொல்லிக்க வேண்டியதான். அதெல்லாம் முடியுமா? முடியாது. நம்ம போய் டெல்லியில போயிட்டு வாதம் இது பண்ண முடியுமா? சொல்லு, நீ சொல்லு. modi இங்க வராரு, நம்மளால போக முடியுமா? முடியாது. அதான்
கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் அரசியலில் சூப்பர் ஸ்டார்னா காமராஜரை தவிர வேறு யாருமே கிடையாது. இங்கே கை சுத்தமானவங்க யாருமே எல்லாமே வந்து அவங்கவுங்க ஃபேமிலிக்கு தான் பாடுபடுறாங்க.
சுப்ரீம் ஸ்டார் கூட சேர்த்துப்பாங்க. ஆ, யார் தான் ஸ்டார் இல்லை, நாங்கள் தான் ஸ்டாரு. எங்கள் ஸ்டார் போயிடுச்சு. எங்கள் தலைவர் தான் ஸ்டாரு. எங்கள் தலைவர் யாரு தெரியுங்களா? ஒரே தலைவர் தான், அது யாருமே தலைவர் கிடையாது. எங்கள் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான்.
என்னை பற்றி இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தவற விட்டது அடுத்தது வந்து விஜயகாந்தை தவற விட்டீங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறதுல மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறது பார்த்தீங்கன்னா அன்புமணி மட்டும்தான், புரியுதுங்களா? மற்றெல்லாம் வந்து அடுத்தவங்களை குத்த குறை சொல்றதுலேயே தான் இருக்காங்க. இவர் வந்து எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வச்சிருக்காரு, புரியுதுங்களா? ஆனால் அது எடுபடதில்லை. ஒரே சர்க்கிள் என்னன்னா ஜாதி. ஜாதியை விட்டு என்னைக்கு மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கொடுத்தீங்க ரெண்டு பேருக்கும், ஒன்றும் முன்னேற்றம் இல்லை. ஒரு வாட்டி சீமானு கொடுங்க, ஒரு வாட்டி அன்புமணி கொடுங்க, ஒரு வாட்டிக்கு பிரேமநாதா கொடுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தானே தெரியும். நீங்கள் மாற்றி மாற்றி இவங்களுக்கே கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? டேய், அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் நம்ம கண்டிப்பாக வரப்போகிறோம், புரியுதுங்களா? அதனால் வந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்ம ரெண்டு பேர் தான், வேற ஒருத்தர் வரப்போதில்லை. நீங்கள் ஒரு ஒரு எலெக்ஷன் ஒரு ஒருத்தரை நீங்கள் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா பயம் இருக்கும், செய்வாங்க. நம்ம செய்யலைன்னா நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். இவங்க பண்ணுறது என்னன்னா மாற்றி மாற்றி போகிறதுனால ஒன்று நீ இல்லைன்னா வேற யாரும் கிடையாது. முடிஞ்ச அளவு சுருட்டுண்டான்னு சுருட்டிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
நான் நாளைக்கு நாலு போலீஸ் முன்னாடி வரும் பின்னாடி வரும், பதவிக்கும் போகலாமேன்னு அதை பார்த்து அவர் ஆசைப்படுறாரு. அதனால வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல கலைஞனாவே இல்லாதவன் எப்படி வந்து நல்ல அரசியல்வாதியா இருக்க முடியும்? விஜய் ஒரு நல்ல கலைஞன் கிடையாது, ரஜினிகாந்த் ஒரு நல்ல கலைஞன் கிடையாது. எல்லாம் வந்து தொடர்ச்சியாக டெம்ப்ளேட்டாக ஒரே மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்து சூப்பர், எப்படி சூப்பர் ஸ்டார்? நீ திரை உலகத்துக்கு வந்து இப்போ பிரகாஷ் ராஜ் இருக்காரு, அவர் எல்லா ரோலும் பண்றாரு, bjp எதுக்குறாரு.
ஓரளவுக்கு அவரை வேணாம், அவரையும் நான் சூப்பர் ஸ்டார் சொல்ல மாட்டேன், ஆனால் ஓரளவுக்கு அவரையா சொல்லலாம். இவர் விஜய் வந்து என்ன கருத்து சொல்லியிருக்காரு? bjp தைரியமா எதுக்குறாரு.
இப்போ ஏரியில் ஏதோ திண்டிவனம் எடுத்துங்க, ஏரியில் பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க.
ஓ ஆ ஆ
புரியுதுங்களா? இப்போ சென்னையிலே முந்நூற்றம்பது ஏரி காலி. இன்னைக்கு பள்ளிக்கார என்ன பண்ணால் சதுப்பு நி சதுப்பு நில இது அது அதில் வந்து குப்பை கொட்டிகிட்டு இருக்காங்க. என்ன அதுவும் அங்கே அது இருக்கிறதுல மிகப்பெரிய வடிகால் வந்து சென்னைக்கு வந்து சது அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தான்.
ஆமா.
அதை ஒழிச்சு அதை ஒழி ஒழிச்சிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இந்த ஒரு பத்து வருஷத்துல ஒழிச்சிட்டே. இன்னைக்கு கண் கூட பார்த்தோம்னா ஒன் இயருக்கு முன்னாடி அவர் போராட்டம் பண்ணார், திண்டிவனத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டவே கூடாதுன்னு சொல்லி, ஏரியில் கட்டவே கூடாதுன்னு.
ஓ.
ஆனால் கேட்காம கட்டியிருக்காங்க. இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக தண்ணி.
ம். ரொம்ப கடந்த மழையில.
இப்போ இதோ இது இந்த மழைக்கு பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக தண்ணி.
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி.
புரியுதுங்களா? அதாவது கொஞ்சமாவது முன் யோசனையாக செய்யணும்.
ம்.
நாலாயிரம் கோடி இங்கே நாசமாக போச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல.
ம்.
புரியுதுங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணன்றாங்க. என்ன பண்ணாங்க? ரெண்டு அடி இருந்த ட்ரைனேஜ் நாலு அடி ஆக்கியிருக்காங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? ரெண்டு அடி நாலு அடி தண்ணி இழுக்காது. இன்னைக்கு சென்னை எவ்வளோ பெருசாக இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும்? அது வந்து இவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு தான் யோசிக்கிறாங்க. ஐம்பது வருஷத்துக்கு யோசிச்சு இவங்க செயல்பட்டாங்கன்னா தான் அது விடிகாலம் பிறக்கும். இவங்க யோசிக்கிறதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு தான். புரியுதுங்களா? அடுத்த ஆட்சி வந்தால் நம்ம மறுபடியும் பலந்தோன்னும் புதை இது சம்பாதிக்கணுன்ற மாதிரி தான் இது பண்ணுறாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இவங்களா தமிழ்நாடு திருந்த போகிறது கிடையாது. மக்கள் மொதல் திருந்தணும். மக்கள் திருந்தாலும் இவங்க தானாக திருந்துவாங்க. மக்களும் திருந்த மாட்டாங்க, இவங்களும் திருந்த மாட்டாங்க. மன்னராட்சியாக இருந்துட்டு போயிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இல்லை வெள்ளைக்காரனே இருந்துட்டு போயிருக்கலாம். அவன்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி எல்லாம் ஒரு ஒரு விஷயம் கரெக்டாக செஞ்சான். இன்னைக்கு அவன் போட்ட மேப்பை வச்சு தான் நம்ம வந்து நிலப்பட்டாவிலேருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? வெள்ளைக்காரனே எனக்கு தெரிஞ்சு மன்னர் இருந்திருக்கலாம், இல்லைன்னா வெள்ளைக்காரன் இருந்திருக்கலாம். இவனுங்க கிட்ட அது மக்கள் ஆட்சின்னு கொடுத்து நாசமாக தான் போகுது.
Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.